நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று தொண்ணூத்தைந்து முதல் முன்னூறு அடிகள் வரை. இனி வரும் அடிகளில் பழமுதிர்ச்சோலையின் வளங்களை குறிப்பிடுகின்றார். பெறலரும் பரிசில் நல்குமதி பலவுடன் வேறுபல் துகிலின் நுடங்கி அகில் சுமந்து ஆரம் முழுமுதல் உருட்டி வேரல் பூவுடை அல்குசினை புலம்ப வேர்கீண்டு விண்பொரு நெடுவரை பரிதியில் தொடுத்த தண்கமழ் அலர் இறால் சிதைய. இதன் பொருள், பலவுடன் சேர்ந்து வேறு பல வகைப்பட்ட விரிந்த துகிற்கொடிகள் போல் அசைந்த அகில் மரங்களை மேலே சுமந்து கொண்டு பெரிய சந்தன மரத்தை வேரோடு பிடுங்கி உருட்டி மூங்கிலினது பூக்களையுடைய அசைகின்ற கொம்புகள் தனிப்ப வேரை கிழித்து ஆகாயத்தை தீண்டிய நெடிய மலையிடத்து ஆதித்தனை போல வட்டமாக தொடுக்கப்பட்ட தட்பத்தையும் நறுமணத்தையும் உடைய விரிந்த தேன்கூடுகள் நிறைந்த மலை என்கின்றார்.